Bharathi Vula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து அறத்தை வளர்ப்பதால அது இல்லறம் அப்படின்னு சொல்லப்படுறது. இங்க நம்ம நாட்டுல பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய புரிதல் அளவுக்கு வேற எங்கேயுமே கிடையாது. நம்ம குடும்ப அமைப்பு என்ன, ஒரு நம்மள பெத்த தாய் என்ன சொல்றா, அது உன் வீடு, நீ அங்கதான் இருக்கணும் அப்படின்னு நம்மளோட குடும்ப ஒற்றுமைய நம்மளோட தாயானவள் வந்து வழி வழியா அவங்க குடும்பம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி நம்மளையும் கொண்டு வராங்க. நம்ம இந்த குடும்பத்துலதான் பண்பாடு அப்படிங்கிறது வந்து வளர்ந்துட்டே வருது அப்படின்னு சொல்றேன். ஒரு அப்பா ஆபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வராரு, வந்த உடனே என்ன கேக்குறாரு, பையன் சாப்பிட்டானா, பொண்ணு சாப்பிட்டாளா, இன்னைக்கு என்ன நடந்தது, இதை தானே கேட்கிறோம் நம்ம. இந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட், இமோஷனல் அட்டாச்மெண்ட் வேற எந்த நாட்டிலையும் நம்மளால பார்க்க முடியாது. மேலை நாடுகள்ல வீடு எப்படி இருக்கும், ஒரு மியூசியமா வச்சிருப்பாங்க வீட்டை, இங்க எடுத்தது இங்கதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. நம்ம தாத்தா பாட்டியோட உறவு பாத்தீங்க அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. அவங்க வந்து எப்ப பேரன் வருவான், நம்ம வீடை எப்ப வந்து அவன் வந்து நல்லா இருக்கிற வீடை அலங்கோலமா ஆக்கிட்டு போவான், அந்த ஒரு வருஷம் அவனோட அந்த நினைவுகள்லயே நாங்க வாழ்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா பாட்டியானவங்க இருக்காங்க. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே, இருப்பதும் இந்நாடே, இருக்க போவதும் இந்நாடே அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மலையை பார்த்து வியந்து விடாதே, மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலின் கீழ்தான் என்று பாடினான் பாரதி. மவுண்ட் எவரெஸ்ட் நம்ம ஆளுங்கெல்லாம் போக முடியுமா, வீட்டில் இருக்க வேலையெல்லாம் விட்டுட்டு போக முடியுமா நினைச்சிட்டு இருக்க டைம்ல அந்த தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு முத்துசெல்விங்கிறவங்க அவங்க வந்து ஜஸ்ட் லைக் தட்டுன்னு ஏறிட்டு வெளியே வந்து சொல்றாங்க, எனக்கு வந்து அங்க போன போது ஒன்றும் பெருசா தெரியல, நான் ஒன்லி ஒன்னே தான் மிஸ் பண்ணேன், என் வீட்டை தான் சொல்லிட்டு அப்பயும் தன் வீட்டையே நினைச்சிட்டு இருந்த அந்த என் தமிழ் செல்வியை இந்த இடத்துல பாராட்டணும். அவங்களுக்கு கல்பனா சாவ்லா விருதும் கிடைச்சிருக்கு இப்போ சமீபத்தில். அப்புறம் வந்து கல்வியில முன்னேறினாங்கன்னு சொல்ல சொல்லியிருக்கோம். இன்னொன்று வந்து உயிர்காக்கும் மருந்து பயோகான் நிறுவனத்தோட நிறுவனர் நம்ம கிரண் மஜும்தார் போடு போடுன்னு போட்டுட்டு இருக்காங்க. உலகிலோட நம்பர் டூ ரிச்சஸ்ட் லேடியில் அவங்களும் இருக்காங்க. அடுத்தது வந்து விஎல்சிசி, எல்லாருக்கும் நம்ம உரிமை தொகையை உரிமையாக வாங்கிட்டு வீட்டில் இருக்க பெண்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஎல்சிசியோட நிறுவனரும் ஒரு பெண் தான், வந்தனா லூத்ரான்ற பெண்ணு தான். அடுத்தது வந்து உலக அழகுல அழகு சாதன பொருள் மட்டும் இல்லை, சுகாதாரத்துக்கான இதையும் எடுத்துட்டு கொண்டு போற நைகா நிறுவனத்தின் தலைவரும் ஒரு ஃபால்குனி நாயரன் என்கிற மலையாள பெண்மணி தான்.
வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் அப்படின்னு. அது நடந்திருக்கா அப்படின்னா அதுக்கு மேலேயே நடந்திருக்கு. அவர் வந்து விண்வெளி பயணத்துக்கு வித்திட்டவர் bharathi. அப்போ வந்து அவருக்கு தெரியாது. இப்போ எப்படி வளர்ந்துருக்குன்னா, இப்போ நம்ம வந்து ராக்கெட் அனுப்புகிறோம், அதில் விண்கோள்களை அனுப்புகிறோம், சந்திரயான் அனுப்புகிறோம், மங்களயான் அனுப்புகிறோம். அப்புறம் வந்து அந்த வானத்தில் தொங்கும் குடில்கள், வானத்தில் தொங்கும் குடில்கள் எல்லாம் கூட கொஞ்சம் அங்கே போய் தங்குமிடம் தங்குமிடம்லாம் கூட வந்துட்டு வந்துடுச்சு. அது இந்த ராக்கெட்டெல்லாம் என்ன ஆகும், இந்த ஏவூர்திகள் அதில் வந்து ஃபோர்த்து ஸ்டேஜ் அப்படின்னு இருக்கும். அது வந்து இந்த சேட்டலைட்ஸ் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அங்கேயே சுற்றிட்டு இருக்கோம் கொஞ்ச நாள். அதை ஏன் சும்மா விடணும்னு சொல்லிட்டு அதில் ரெண்டு நாலு என்ன தெளிச்சிருக்காங்க, இந்த கவுப்பி அப்படின்னா தட்டைப்பயிறு தட்டைப்பயிறு தெளிச்சிருக்காங்க. அது ம முளைச்சி நாலு வேளை விட்டுட்டு இந்த நாலு நாலு இலைகள் விட்டிருக்கின்றன. ஸோ இதெல்லாம் இனிமேல் இப்போ வந்து என்ன அர்த்தம்னா, இப்போ ஆர்கானிக் காய்கறிகள் அப்படி ஆர்கானிக் பயிர்களுக்கு பதிலாக இனிமேல் விண்வெளியில் விளைந்த பயிர்கள் விண்வெளி அப்படியெல்லாம் கூட வந்துடும். அந்த மாதிரியெல்லாம் இது எழுதி எதிர்பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லை, அப்போ பாரதின்ற போது அடிமை நாடு, அடிமை நாடில் இருக்கிற நம்ம விஞ்ஞானிகளாகட்டும் அறிஞர்களாகட்டும் அதை வந்து படித்து அதை அறிந்து அதை இருக்க தடையெல்லாம் மீறி ராக்கெட்டெல்லாம் அனுப்புவோம், வானை அளப்போம் அப்படிங்கிறதெல்லாம் அது எந்த தைரியத்தில் சொன்னாரோ எந்த தூரதிருஷ்டியில் சொன்னாரோ ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு.
காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரே மாதிரியான பாட புத்தகங்கள் வேண்டும். அப்பதான் பாத்தீங்கன்னா எல்லா மாணவரும் சமம். எங்க போனாலும் நான் வந்து இப்படிதான் இருப்பேன். காசு இருக்கிறவருக்கு ஒரு மாதிரியான படிப்பு, காசே இல்லாதனா அரசாங்க பள்ளி, கொஞ்சம் காசு இருந்தா ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன், இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தா சிபிஎஸ்சி, நிறைய காசு இருந்தா இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஐசிஎஸ்சி. ஆனால் அந்த திட்டம் மாற வேண்டும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரே மாதிரியான பாடத்திட்டம், பாடப்புத்தகம் மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். தனியார் பள்ளிகளே நாட்டில் இல்லாத வகையில் அரசாங்க கல்வி முறை உயர வேண்டும். ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை கூட அரசாங்க பள்ளிகளில் படித்தவர்களுக்குத்தான் அரசாங்க கல்லூரிகளிலும் இடத்தர வேண்டும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா என்னையும் சேர்த்து நான் என்னுடைய குழந்தையை வந்து அரசாங்க பள்ளியில் சேர்ப்பேன். அரசாங்க பள்ளிகளின் கல்வித்தரம் உயரும், உயர்த்தப்படும்.
நடைமுறை கல்வி, practical knowledge. A for apple, F for fan. ஆனா ஃபேன் எங்க இருக்கு? குழந்தைய கேட்டீங்கன்னா தெரியாது. ஃபேன் எப்படி ஒர்க் ஆகுது சுத்தமா தெரியாது. நானும் ஒரு வந்து பள்ளியில வந்து தலைமை ஆசிரியரா இருக்கேன். நாங்க வந்து எந்த டாபிக் வந்து ப்ராஜெக்ட்னு கொடுத்தோம்னா ஃபர்ஸ்ட் போனோம்னா என்ன பண்றோம்? கூகுள். கூகுள்ல வந்து அந்த டாபிக்கை கொடுத்து ப்ராஜெக்ட். சரி, ப்ராஜெக்டை தானே பார்த்தீங்க, அதையாவது செய்றீங்களா? அதுவும் கிடையாது. அந்த ப்ராஜெக்டையும் எப்படி செய்வதுன்னு யூடியூப்ல போய் பார்த்து அந்த கற்பனை திறன் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு இப்போ வந்து ரொம்ப வந்து குறைவாக இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன என்றால் இணைய வழி கல்வி. நம்மெல்லாம் படிக்கிறப்ப கண்டிப்பா நம்ம எல்லாரும் நல்லா படிச்சோம். ஆனா நம்மெல்லாம் படிக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆசிரியர்கள் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் நம்ம கண் முன்ன கொண்டு வந்து கொடுத்தாங்க. நம்ம அந்த கேரக்டர்லாம் நம்மளா உள்வாங்கணும், இப்படித்தான் இருந்திருப்பார்கள்னு. ஆனா இப்ப வந்து நம்ம குழந்தைகளுக்கு ராமாயணத்தையும் மகாபாரத்தையும் கொடுத்தா அவங்களால அதை வந்து பேப்பர்ல எழுத முடியுதான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. கற்பனை வளம் ரொம்ப ரொம்ப குறைவாக போய் கொண்டிருக்கிறது. மாணவர்களுக்கு பொது சிந்தனை கிடையாது. ஏன் நம்ம அதை கல்விக்கூடங்கள்ல கற்றுக் கொடுக்கறது கிடையாது? பொது இடங்கள்ல எச்சி துப்பாதீங்க, குப்பை போடாதீங்க, கழிவறையை சுத்தமாக பயன்படுத்துங்கள், சாலை விதிமுறைகளை பயன்படுத்துங்கள். எல்லாமே நம்ம ஒரு விதிமுறையா தான் வச்சிருக்கிறோம். ஆனால் ஏன் அதை நம்ம கல்வி திட்டங்கள்ல கொண்டு வரக்கூடாது? அந்த மாதிரி நம்ம கொண்டு வந்தோம்னா இப்ப வந்து இந்தியாவில் தெருக்கள், பேருந்து நிலையம், பொது இடங்கள்ல நம்ம சுத்தம் செய்யற ஆகிற நிறைய கோடிக்கணக்கான பணத்தை நம்ம வேற வழியில வந்து பயன்படுத்தலாம். இன்றைக்கு bharathi இருந்திருந்தால், இன்னைக்கு bharathi இருந்திருந்தால் நிறைய பேசியிருப்பாரு. ஆனா ஒரு சின்ன கருத்து, பெண்ணுக்குள்ளே ஞானத்தை வைத்தாராம் புவி பேணும் ஈசன் அப்படின்னு bharathiyar சொன்னாரு. ஆனா இன்னைக்கு இருந்திருந்தா உன்னை இரையாக்க வரும் அனைவரையும் தீயாய் நின்று எரித்து விடு பெண்ணியம் என்ற பேராற்றலால் என்று கூறியிருப்பார்.
உலகிலேயே பெண்கள் இன்று முன்னிலையில் திகழ்கின்றனர். ஜனாதிபதி முதல் உயர்நீதிமன்றம் வரை, பல்கலைக்கழகங்கள் முதல் பாடசாலை வரை, பாராளுமன்றம் தொட்டு உள்ளூராட்சி சபைகள் வரை பெண்கள் உயர்ந்த பதவியில் இருப்பதை பார்க்க முடிகிறது. அதனால் தான் சொல்கிறேன், இந்த ஏரியா அந்த ஏரியா எல்லா ஏரியும் பெண்கள் இருக்கிறார்கள் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். ஆண்களுக்கு இருக்கும் சகலவிதமான திறமைகளும் பெண்களுக்கும் உண்டு. புதுமை பெண்ணாக, புரட்சி பெண்ணாக, துப்பாக்கி ஏந்தி போரிடும் வீராங்கனையாக, ஒப்பற்ற இல்லத்தரசியாக, விண்வெளி ஆராய்ச்சியாளராக, தகவல் தொடர்பு வல்லுநர்களாக என பல துறைகளிலும் இன்று சிறந்து விளங்குகிறார்கள். எல்லா துறைகளிலும் பெண்களுக்கு தனிப்பட்ட சலுகைகள் இருந்தாலும் குடும்பங்களும் பெண்களும் முன்வந்தால் மட்டுமே பெண்களுக்கான முன்னேற்றம் கிடைக்கும் என்பதை சொல்லி, எப்போதும் கர்வத்துடன் இரு, இங்கு யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சந்திரமண்டலத்தில் நம்ம கால் பதிக்கும்போது ஒரு பிரிட்டிஷ் இன்ஃப்ளூயன்சர் அவரோட சேனலில் சொல்கிறாரு, டூ பாயிண்ட் த்ரீ பில்லியன் கடன் வாங்கின நாடு இன்னைக்கு விண்வெளியில் ஆராய்ச்சி பண்ணணுமா, அந்த நாடை நான் கங்க்ராச்சுலேட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டார். ஆனால் பாவம் அவர் ரொம்ப சின்ன பையன், அவருக்கு தெரியாது. அவரோட பாட்டனும் முப்பாட்டனும் நாற்பத்தி அஞ்சு ட்ரில்லியன் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் நாற்பத்தி ஐந்து ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்களை இங்கேருந்து சுருட்டின்னு போயிருக்காங்க. ஸ்டார்ட் அப் என்ற வார்த்தையை அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். நாம் யூஸ் பண்ணுற நிறைய apps, Meesho, Swiggy, boAt, Zepto, Zomato, Licious, Byju's, Ola, Paytm, இது எல்லாமே ஸ்டார்ட் அப் தான். ஸ்டார்ட் அப் அப்படின்றத ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கு வந்து சில டேக்ஸ் எக்ஸம்ஷன்ஸ், வரி விலக்கு கொடுப்பாங்க, நூறு சதவீத வரி விலக்கு மூணு வருஷத்துக்கு. ஸோ இதை மாதிரி நிறைய ஸ்டார்ட் அப் நம்ம இந்தியாவில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா யூனிகார்னு சில ஸ்டார்ட் அப்பை சொல்லுவோம். எந்த மாதிரி ஸ்டார்ட் அப் யூனிகார்னு சொல்லுவோம்னா, அவங்களோட அந்த நிறுவனத்தோட மதிப்பீடு நூறு பில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டி இருக்கணும். அந்த மாதிரி யூனிகார்ன் எவ்வளோ நம்ம கண்ட்ரியில் இருக்கும்னு நமக்கு தெரியுமா? எனி ஐடியா? யாருக்காவது ஐடியா இருக்கா? நூற்றி பதினாறு யூனிகார்ன் இருக்கு நம்ம கண்ட்ரியில். இன்னைக்கு நம்ம உலகத்திலேயே நம்ம மூணாவது நாடாக இருக்கோம். எந்த நாடுக்கு அப்புறம் தெரியுமா? யூஎஸ் அண்ட் சைனா, மிக அதீதமான வளர்ந்த நாடுகளுக்கு ஜஸ்ட் பக்கத்தில் நம்ம இருக்கோம். ஆனால் அந்த கேப் ரொம்ப ஜாஸ்தி. யூஎஸ்ல seven hundred and three unicorns இருக்காங்க, சைனாவில் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி இருக்காங்க. நம்ம இப்போ அதுக்கிட்ட நம்ம நெருங்கி பயணப்பட்டு கொண்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம bharathi கண்ட கனவை நம்ம நினைவு பண்ணுற அந்த பாதையில் சரியாக பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று நான் உணர்கிறேன்.
அதாவது நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு தெரியும், நடக்கிறதுக்கு பின்னாடி என்ன பண்ணணும்னு தெரியும். ஆனா அது நடக்கும்போது என்ன நட-, பண்ணணும்னாக்க நம்முடைய நினைவுகள் நல்லதாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்முடைய நினைவுகள் நல்லதாக இருந்தால் நாம் நடக்கும் பொழுது, நினைக்கும் பொழுது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நினைவுகளால் ஆளப்படுவதே மனிதனின் வாழ்க்கை. அந்த நினைவுகள் இனிமையாக இருக்க வேண்டும் என்றால் எண்ணங்கள் நல்லவையாக இருக்க வேண்டும். நினைவுகள் நல்லதாக இருந்தால் நிகழ்வுகள் நல்லதாக நடக்கும். நினைவுகள் நல்லதாக இருந்தால் நிகழ்வுகள் நல்லதாக அமையும். நிகழ்வுகள் நல்லதாக அமைந்தால் மனது மகிழ்ச்சியாக இருக்கும். மனது மகிழ்ச்சியாக இருந்தால் சிந்தனை தெளிவாக இருக்கும். எப்பொழுது நம் சிந்தனை தெளிவாக இருக்கிறதோ அப்பொழுது சித்தமும் கைகூடும்.
எல்லாரும் சொல்றாங்க தையலை உயர்வு செய். அடடட, நீ என்ன உயர்வு செய்வது? தையலே உயர்வு, நீ புரிந்து கொள், அவ்வளவுதான். நீ ஏன் என்னை தூக்கி வர்றது, நான் வளர்வது, நானே உன்னை பெற்றெடுத்தவன். நான் தாய், தங்கை, தோழி, சகலம் சகலமாக இருக்கிற என்னை நீ உயர்வு செய் என்று எவனுடன் கேட்பது? bharathi நினைவுபடுத்தினான் அவ்வளவு. bharathi சொல்றான், நீங்கள் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தையலை உயர்வு செய், டிசப்பாயிண்ட் பண்ணாதே, அவங்க தான் உயர்வானவர்கள், நீ மறந்து விட்டாய் என்பதற்காக அந்த வார்த்தையை பயன்படுத்தினான். எனவே பெண்களை கொண்டாடுகிற இடம் இல்லை என்று சொன்னால் அது காற்றில்லாத வானம் போன்றது.
என்னதான் அழகு என்றாலும் அவர்கள் தான் உயர்வானவர்கள். ஆண்கள் எல்லாம் அப்படி ஓடுவாங்க, பரவசம் அடைவாங்க. அடுத்த நாள் என்ன வேணும், நாளைக்கு என்ன வேணும், அடுத்த தலைமை யோசிக்கவே மாட்டாங்க. அதனால்தான் அவன் திருவா இருக்கான். பெண் மட்டும்தான் திருமதியா இருக்கான். அந்த திருவுல மதியை சேர்த்தது என்ன? பெண்களால தான். அதனால்தான் திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்கள் ஓர் உலகத்தில் எப்படினாலும் கை தூக்கி பேசுங்க, ஆனால் வீட்டுக்கு போனால் அப்படி கையை கட்டிக்கிட்டு அழகா அவர் சொல்லுது கேளுங்க. வாழ்க்கை வெற்றிகரமாக நடக்கும். புத்திசாலித்தனம். இன்னும் ரெண்டு வர ரெண்டு தலைமுறை கூட உங்களுக்கு அந்த மனைவி ஒண்ணு விரும்புவாங்க. நான் அப்படி இல்லை, கனவுலே கை கட்டுவேன். நமக்கேண்டா வம்பு? ஒருவேளை கனவுல ஓரமா வந்து பார்த்து என்ன நான் அப்படி நடந்து கோலம் போட்டுட்டு இருக்கும்போது கை நீட்டி போனேன், இல்லம்மா அது என் கை இல்லம்மா, அது வேற ஒருத்தர், எந்த வர இங்கே இருக்கு. ஒன்றும் பிழை இல்லை. உனக்காக வாழ்கிற ஒரு சமூகம், உனக்காக அல்லும் பகலும் கண்ணீரோடும் கமலையோடும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒரு தாயை தாண்டி ஒருவள் இருக்கிறாள் என்று சொன்னால் அது மனைவிதான். எனக்கு புரியவே இல்லை. பார்த்து பார்த்து திருமணம் செய்துக்கிற இந்த குடும்பங்கள் ஆறு மாதங்களில், ஆறு வாரங்களில், ஆறு வருடங்களில், அறுபது வருடம் கழித்து பிரிவு வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அங்கேயெல்லாம் பணிவு ஆண்களுக்கு இல்லை என்று அர்த்தம். நான் பெண்களை குறை சொல்ல மாட்டேன். பெண்கள் துணியாகவும் ஆண்கள் பணிவாகவும் இருந்தால் அந்த வாழ்க்கை நலமாக இருக்கும். bharathi போல் வாழ வேண்டும். வீட்டில் செல்லம்மாவை மதித்து நாட்டில் சமூகத்திற்காக பாரதியாக கவிஞனாக சொற்களை பிரசவிக்க வேண்டிய கட்டாயம் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்துவ விதமாகத்தான் இந்த அரங்கம் கூடியிருக்கிறது. மேலும் அழகாக கூடி பேசவும் இருக்கிறது.
வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனங்கேட்டேன், நித்தம் நவமெனச் சுடர் தரும் உயிர் கேட்டேன், தசையினை தீச்சுடினும் சிவ சக்தியை பாடு நல் அகம் கேட்டேன், அசைவருமதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கேதும் தடை உளதோ, நல்லதோர் வீணை செய்தே.
Bharathi Ula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.